ஜேவிபியின் கதை: எழுச்சி, கிளர்ச்சி, பேரினவாதம். அங்கம் 4. ஜேவிபி சிஐஏயின் உருவாக்கமா? 1969ஆம் ஆண்டில் ரோகண குழு ஒரு முக்கியமான பரப்புரை திட்டத்தை நகர்த்த ஆரம்பித்தது குறித்து கடந்த முறை பார்த்திருந்தோம். ஜேவிபி 5 கிளாசஸ் எனப்படும் இந்த 5 அம்ச பரப்புரை வகுப்புகள் சிங்கள கிராமங்களுக்கும் தீவிரமாக பரவிக்கொண்டன. ஜேவிபியின் இந்த 5 அம்ச பரப்புரையில் இந்திய எதிர்ப்பு வலுவாக இருந்தது. பல கிராம இளைஞர்கள் ரோகண அணியால் ஈர்க்கப்பட்டு அதில் இணைந்து கொண்டனர். அதேபோல அன்றைய நாட்களில் பல்கலைக்கழக கல்வியில் இருந்த இளையோரும் அதிகமாக அந்த அணியில் இணைய தலைப்பட்டனர். அப்போதைய காலகட்டத்தில் தமிழர் தாயக பகுதிகளில் ஸ்ரீலங்கா உருவாக்கிய ஒடுக்குமுறை இருந்தது. ஆனால் அதே சமகாலத்தில் தென்பகுதியில் சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வு நிலையொன்றும் நிலவியது. தென்பகுதியில் நிலவிய இந்த சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வு நிலைமையானது படித்தும் வேலையற்றி இருந்த சிங்கள இளையோரிடம் அன்று ஒருவித விரக்தியை ஏற்படுத்தியதால் இந்த விரக்தி நிலை ஆட்சேர்ப்பு செய்த ரோகண அணிக்கு ஒரு முக்கியமான முதலீடாகவும் மாறிக்கொண்டது. இதனால்தான் அன்று ரோகண அணியை நோக்கி இளையோர் வகிவாகம் அதிகமாகவே ஈர்க்கப்பட்டது. தென்பகுதி இளையோரின் தெரிவு இவ்வாறாக இருக்க, மறுபுறத்தே ஸ்ரீலங்காவின் ஒடுக்குமுறைகளால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கில் நிலைமை வேறாக இருந்தது. அங்கு அப்போது இருந்த tamil இளையோரின் தெரிவு tamil தேசியம் என்ற தளத்தின் திரள் நிலைக்காக முகைவடித்ததால் tamil மாணவ பேரவை போன்ற அமைப்புகளும் உருவாகி கொண்டன. ஒப்பீட்டு ரீதியில் ரோகண அணியில் tamil இளையோர் அதிகமாக இணைய முன்வரவில்லை. இந்த நிலைமையை இன்னொரு வகையில் நோக்கிக் கொண்டால், இலங்கையில் சிங்களவர்கள் அல்லாத மக்களின் உரிமைகளுக்காக போராடுவதை ரோகண அணி நிராகரித்துக் கொள்வதை tamil இளையோர் அன்றே புரிந்து கொண்டதாகத்தான் அர்த்தப்படுத்த முடியும். ரோகண அணியை பொறுத்தவரை தமக்கு இலங்கையில் இருந்த ஆரம்பகால எதிரிகளில் பழைய இடதுசாரிகளும் ஒரு முக்கியமான எதிர்த்தரப்பு என்ற குற்றச்சாட்டு வலுவாகவே இருந்தது. ரோகண அணி தொடுத்த இந்த குற்றச்சாட்டுக்கு காரணங்களும் இருந்தன. ஏனென்றால் பழைய இடதுசாரி இயக்கங்களை பொறுத்தவரை தமது அணியில் இருந்த துடிப்பான இளைஞர்கள் ரோகணவுக்கு பின்னால் சென்றமை அன்றைய இடதுசாரி தலைவர்களை சீற்றப்படுத்தியிருந்தது. தமது தரப்பிலுள்ள இளையோரை ரோகண அணி கவர்ந்து கொண்டதால் சீற்றங்கொண்ட பழைய இடதுசாரிகள் கருத்தியல் ரீதியாக புதிய அணியை தாக்க தொடங்கினர். இதன் அடிப்படையில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி ரோகண அணி மீது பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டை தொடுத்தது.
ரோகண அணி அமெரிக்காவின் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அல்லது CIA எனப்படும் அமெரிக்க மத்திய புலனாய்வு அமைப்பின் ஒரு புரக்சி அமைப்பு தான் JVP என்ற குற்றச்சாட்டை அது தொடுத்தது. ரோகண அணி CIAயின் சிப்பாய் அணி எனவும் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி தனது பரப்புரை ஏடுகளில் அன்றைய நாட்களில் குற்றஞ்சாட்டியிருந்தது. இதற்கிடையே தமது கட்சியில் இருந்த இளையோர் ரோகண அணிக்கு பின்னால் சென்றபோது இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி அப்போது ஒரு கமுக்கமான காரியத்தையும் செய்தது. கம்யூனிஸ்ட் கட்சி செய்த இந்த நகர்வு வழக்கமாகவே ஒரு அணியிலிருந்து புதிய அணி பிரிந்து கொள்ளும் போது புதிய அணிக்குள் பழைய அணி செய்யும் ஊடுருவலின் அடிப்படையிலான நகர்வாகும். இந்த நகர்வின் அடிப்படையில் தமது கட்சியிலிருந்து இளைஞர்கள் ரோகண அணிக்கு சென்றபோது அவ்வாறாக இணையச் சென்றவர்களுடன் தமக்குரிய குட்டி உளவாளிகளையும் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த அணிக்குள் கலந்துவிட்டது. அவ்வாறாக கலந்து சென்ற இளையவர்கள் ரோகண அணியிலிருந்து தமக்கு விவரங்களை வழங்கிக் கொள்வார்கள் என்ற திட்டத்தின் அடிப்படையில் இந்த இன்ஃபோமர் செல்களை கம்யூனிஸ்ட் கட்சி செருகியிருந்தது. கம்யூனிஸ்ட் கட்சியின் இந்த நகர்வுக்கு பலன்கள் கிட்டாமல் இல்லை. இவ்வாறான திட்டங்களுடன் இங்கிருந்து அங்கு சென்ற சில கம்யூனிஸ்ட் செல்கள் ரோகண அணியில் இடம்பெறும் நகர்வுகள் குறித்த தகவல்களை அவ்வப்போது கம்யூனிஸ்ட் கட்சி அணிக்கு அனுப்பியிருந்தது. இந்த நிலையில் இவ்வாறு தமிழீழ விடுதலை இயக்கங்களுக்கு இடையில் 80களில் ஒரு பிளவு நிலை தோன்றியதோ, அந்த பிளவு நிலை தோன்றுவதற்கு பல வருடங்களுக்கு முன்னரே 1969இல் ரோகண அணியிலும் ஒரு பிளவு நிலை உருவாகியது. இந்த பிளவு நிலையின் அடிப்படையில் ரோகண அணியிலும் 3 குழுக்கள் தோன்றியிருந்தன. அவ்வாறாக தோன்றிய குழுக்களில் ஒன்று தர்மசேகர குழு, இரண்டாவது கோட்டே குழு என அழைக்கப்படும் DA Gunasekara குழு, மூன்றாவது சரத் விஜயசிங்க குழு எனப்படும் பேராதனை குழு. இந்த 3 குழுக்களில் ரோகண தரப்புக்கு மிகப்பெரிய நெருக்கடியை வழங்கிய குழுவாக தர்மசேகர குழு இருந்தது. தர்மசேகர என்பவர் வித்யாலங்கார பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தின் தலைவராக இருந்து ரோகண அணியில் இணைந்து கொண்டவர். அவர் அவ்வாறாக ரோகண அணியுடன் இணையும் போது அவரது பல்கலைக்கழக சகாக்களும் அந்த அணியில் இணைந்திருந்தனர். ஆனால் என்னவோ தெரியவில்லை, தர்மசேகரவால் ரோகணவுடன் இணங்கி போக முடியவில்லை. இருவரும் அடிக்கடி உள்ளக ரீதியில் முரண்பட்டுக் கொண்டனர். இதனால் 1969இல் தர்மசேகர குழு ரோகண குழுவிலிருந்து வெளியேற்றப்படுகிறது. அவ்வாறான பிளவு ஏற்பட்ட போது இரண்டு தரப்புகளுமே ஒன்றை ஒன்று குற்றஞ்சாட்டிக் கொண்டன.
இரண்டு தரப்பும் மறுதரப்பை எதிர்ப்புரட்சிவாதிகள் எனவும் மேற்குலகின் அடிவருடிகள் எனவும் மாறி மாறி குற்றஞ்சாட்டிக் கொண்டன. உலகளாவிய ரீதியில் உள்ள போராட்ட அமைப்புகளில் அது தமிழீழ விடுதலை போராட்ட அமைப்பு ஆயினும் சகல அமைப்புகளின் பிளவுகளுக்கிடையில் ஒரு பொதுவான காரணியை அவதானித்துக் கொள்ளலாம். அதாவது இயக்கங்களில் அல்லது அமைப்புகளில் தவறு செய்பவர்கள் இயக்கங்களை விட்டு வெளியேற்றப்படும் போது அவ்வாறாக வெளியேற்றப்படும் உறுப்பினர்கள் உடனடியாகவே சில நகர்வுகளை செய்வார்கள். அவர்கள் ஒன்றில் அவர்கள் தமது பழைய அமைப்புக்கு துரோகம் செய்பவர்களாக மாறி தமது அமைப்பை காட்டிக் கொடுப்பார்கள். இல்லையென்றால் தாம் எந்த இயக்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டோமோ அதே இயக்கத்தின் சாயலில் புதியதொரு குழுவை உருவாக்கி விடுவார்கள். பழைய அமைப்பின் பெயரையும் இணைத்து புதிய அல்லது நவ என்ற அடையாளங்களுடன் போலியான அமைப்புகளை உருவாக்கி தமது பழைய அமைப்புக்கு குடைச்சல் கொடுத்துக் கொள்வார்கள். அத்துடன் தமது பழைய அமைப்பின் முக்கியமான எதிரிகள் யாரோ அவர்களுக்கும் தகவல்களை அவர்கள் வழங்கிக் கொள்வார்கள். இவ்வாறான பொது காரணியில் உங்களுக்கு ஏதாவது ஐயங்கள் இருக்கக்கூடுமானால் விடுதலை புலிகள் அமைப்பை பிளந்த பின்னர் கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தனது இருப்பை தக்க வைக்க என்ன செய்தார் என்பதை சற்று நீங்கள் பின்னோக்கி பார்த்துக் கொள்ளலாம். ரோகண குழுவை பொறுத்தவரை தம்முடன் முன்னர் இயங்கிய தர்மசேகர குழு பின்னர் தமக்கு எதிராக மாறி துரோகங்களையும் சதிகளையும் செய்ததாக குற்றஞ்சாட்டிக் கொள்கிறது. ஆனால் இதற்கு மாறாக தர்மசேகர குழுவோ ரோகண ஒரு எதேச்சாதிகாரி என்ற வகையில் பதில் குற்றச்சாட்டுக்களை தொடுத்திருந்தது. தர்மசேகர குழுவில் இருந்த ஒருவர் ரோகண விஜயவீராவை கொலை செய்வதற்காக முட்டை வியாபாரி போல ஒருமுறை சென்று அந்த கொலைச்சதியை செய்ய முயன்றதாக கூட சொல்லப்பட்டது. ரோகண குழுவில் இவ்வாறாக ஒரு உள்வெடிப்பு ஏற்பட்ட நிலையில் டட்லி சேனாநாயக்காவின் அப்போதைய ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை மையப்படுத்தி ஒரு தீவிரமான வதந்தி பரவ ஆரம்பித்தது. அந்த வதந்தியில் டட்லி அரசாங்கம் தேர்தலை நடத்தாமல் அமெரிக்காவின் ஆதரவுடன் ஒரு இராணுவ அரசாங்கத்தை இலங்கையில் அமைக்கப் போவதான கருப்பொருள் இருந்தது. அப்போது அமெரிக்க கடற்படை கப்பல் ஒன்றும் கொழும்பில் நங்கூரமிட்டு நின்றதால் நாட்டில் இராணுவ ஆட்சி வரப்போவதான கதைகள் ஒருவேளை உண்மையாக இருக்குமோ என்ற ஐயங்களும் தென்பகுதியில் எழுந்தன. ஆனால் இவ்வாறான ஐயங்கள் எல்லாம் எழுந்தாலும் 1970இன் முதல் அரையாண்டு காலப்பகுதியில் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அன்று அறிவிக்கப்பட்ட தேர்தல் களத்தில் தென்னிலங்கையில் இருந்து இரண்டு முக்கியமான அணிகள் களமிறங்கின. ஒரு அணி அப்போது ஆட்சியில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அணி, இரண்டாவது அணி ஸ்ரீமா தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணி. ஐக்கிய முன்னணி அணி என பெயரிடப்பட்ட இந்த கூட்டணியில் லங்கா சமசமாஜ கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இருந்தன.
தேர்தலே நடக்காது என்ற ஐயங்கள் இருந்த நிலையில் இப்போது தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டதால் ரோகண அணியும் அவசரமாக சில கணக்குகளை போட வேண்டி நேரிட்டது. ரோகண அணியை பொறுத்தவரை அப்போது அந்த அணி சாமானிய சிங்கள மக்களிடம் அதிகமாக பிரபலம் பெறாத ஒரு அணி. இதனால் இந்த தேர்தலில் தாம் குதித்து கொண்டாலும் தோல்வி நிச்சயம் என்ற ஒரு நிலைமை ரோகண அணிக்கு உரைத்தது. இந்த உரைப்பின் அடிப்படையில் அந்த தேர்தலில் போட்டியிடுவது உசிதம் அல்ல என்ற ஒரு முடிவை ரோகண அணி எடுத்தது. அப்படியானால் இந்த தேர்தலில் யாரை ஆதரித்துக் கொள்வது? இது ரோகண அணியின் முன்னால் எழுந்த ஒரு வினா. இந்த வினாவில் ஒரு அடிப்படை புரிதல் இருந்தது. நிச்சயமாகவே அமெரிக்க சார்பு கொண்ட ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை இந்த தேர்தல் ஊடாக அகற்ற வேண்டும் என்பது ரோகண அணியின் நிலைப்பாடாக இருந்ததால் நிச்சயமாகவே இந்த இரண்டு அணிகளில் ஐக்கிய தேசிய கட்சி அணியை அது ஆதரிக்க முடியாது என்பது பட்டவர்த்தனமானது. அவ்வாறாயின் ஐக்கிய தேசிய கட்சி அணிக்கு எதிராக நின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணி கொஞ்சம் முற்போக்கானது என்ற கணிப்பு இருந்தது. தேர்தல் குறித்த ஒரு முடிவை எடுக்கும் வகையில் தெவினுவர பகுதியில் கூடிய ரோகண குழு ஐக்கிய முன்னணியை ஆதரிக்கும் முடிவை எடுத்ததுடன் இந்த ஆதரவு செய்தியை சிங்கள மக்களுக்கு சொல்லிக் கொள்ளவும் விரும்பியது. ஆனால் இந்த செய்தியை எந்த அமைப்பின் பேரில் சொல்லிக் கொள்வது? இது அவர்களுக்கு அப்போது ஒரு பிரச்சனையாகியது. ஒரு கல்லில் விழுத்தப்படும் இரண்டு மாங்காய்கள் போல ஐக்கிய தேசிய கட்சியை அந்த தேர்தலில் தோற்கடிக்க கோரவும் ஐக்கிய முன்னணி அணிக்கு ஆதரவு வழங்க கோரவும் நாடளாவிய ரீதியில் துண்டு பிரசுரங்களை வெளியிடுவது என ரோகண அணி முடிவு எடுத்தது. அவ்வாறாயின் தமது அமைப்புக்கு எவ்வாறு பெயரிட்டுக் கொள்வது? இந்த குழப்பங்களுக்கு இறுதியில் ஒரு தீர்வு வந்தது. இவ்வாறாக தெரிவு செய்யப்பட்ட பெயர்தான் ஜனதா விமுக்தி பெரமுன. ஜனதா என்ற சொல்லுக்கு ஜே, விமுக்தி என்ற சொல்லுக்கு வி, பெரமுன என்ற சொல்லின் அடையாளமாக பி இருந்தது. இந்த மூன்று எழுத்துக்களை கொண்ட அணி இலங்கை தீவின் அரசியலில் புதியதொரு தொடக்கமாக இருந்தது. சிங்களவர்களும் முதன் முதலாக ஜனதா விமுக்தி பெரமுன என்ற பெயரை அப்போதுதான் கண்டுகொண்டார்கள். தமிழில் இது மக்கள் விடுதலை முன்னணி என்ற மொழிபெயர்ப்பாக இருந்தது. பிறகென்ன, ஜனதா விமுக்தி பெரமுன, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி, தனது பெயரில் ஐக்கிய முன்னணிக்கு ஆதரவு வழங்க கோரிய துண்டு பிரசுரங்களை வெளியிட்டது. முதன் முதலாக ஜேவிபியின் துண்டு பிரசுரங்கள் சிங்கள மக்களின் கைகளில் தவழ்ந்தன. ஆனால் இந்த துண்டு பிரசுரங்களே மறுபுறத்தே ஐக்கிய தேசிய கட்சியின் சீற்றத்தை தூண்டியது. தமது அரசியல் எதிராளிகளான ஐக்கிய முன்னணிக்கு ஆதரவு வழங்குமாறு ஜேவிபியின் துண்டு பிரசுரங்கள் கோரிக்கொண்டதால் ஜானைகள் சீற்றம் கொண்டன. ஆனால் ஐக்கிய முன்னணிக்கு ஆதரவு வழங்க கோரிய தமது இந்த நகர்வே சில மாதங்களில் கொள்ளி கட்டியை எடுத்து தலை சொரிந்த ஒரு நகர்வை உருவாக்கும் என்ற விடயத்தை அப்போது ரோகண குழு கணிப்பிட்டதோ இல்லையோ தெரியாது.
இந்த நிலையில் ஜேவிபி ஆகிய ஜனதா விமுக்தி பெரமுன தமது அரசாங்கத்தை அகற்ற கோரியதால் சீற்றமடைந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் உடனடியாகவே ஜேவிபியை அடக்கிக் கொள்வதற்கான நகர்வுகளை துரிதப்படுத்தியது. இதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா காவல்துறையின் புலனாய்வு பிரிவில், அதாவது சிஐடி பிரிவில், சேகுவாரா பீரோ என்ற குறியீட்டு பேரில் ஒரு உளவு பிரிவு உருவாக்கப்பட்டது. இந்த உளவு பிரிவு சேகுவாரா டெஸ்க் என்றும் அன்றைய நாட்களில் அழைக்கப்பட்டது. இந்த சேகுவாரா பீரோ தனக்கு மேலிடத்திலிருந்து கிட்டிய கட்டளைகளின் அடிப்படையில் ரோகண ஆட்களை முகர்ந்து பிடிக்க தலைப்பட்டது. இந்த முகர்ந்து பிடிப்பில் சிலர் கைது செய்யப்பட்டார்கள். ரோகணவையும் சிஐடிகள் தீவிரமாக பின்தொடரத் தொடங்கினர். ஸ்ரீலங்கா சிஐடி வலையமைப்பு விரித்த இந்த வலையை எதிர்கொள்ள ரோகண என்ன செய்தார்? இந்த விடயங்களை மறுமுறை பார்க்கலாம்.